அனைவருக்கும் மாலை வணக்கம். படத்தின் நாயகன் rj balaji அவர்களே, இயக்குனர் gokul அவர்களே, வருகை தந்திருக்கும் கலைஞர்களே, தொழில்நுட்ப கலைஞர்களே, பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் gokul கூப்பிட்டு சொல்லி எடுத்தார். ரொம்ப ஜாலியாக நடித்தேன். நானும் சுரேஷ் மேனன், ஜான் vj எல்லாம் ரொம்ப அழகாக ரசிப்பார். அதாவது எழுதின டைலாக்லாம் பேசணும்லாம் கிடையாது, டைலாக்கை சொல்லுவார். ஆனால் நீங்கள் எதை சேர்த்துக்கோங்கண்ணே, நீங்கள் என்ன சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி அப்படி ரசித்து எடுத்தார். அந்த சீன்ஸ் எல்லாம் தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதேமாதிரி இந்த படத்தை நான் வந்து விழுப்புரத்தில் பார்த்தேன். பார்க்குறதுக்கு முதல் நாள் வந்து வாக்கிங் போகும்போது நான் அப்படியே விசாரிப்பேன் எப்பவுமே ஜென்ரலாக ஜ மக்கள்கிட்ட, இந்த படம் எப்படி இருக்குது, அந்த படம் எப்படி இருக்குது. அங்கே ஒரு யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க. மாதிரி singapore saloon ஒரு படம் வந்திருக்காமே, அந்த படம் தெரியுமான்னு டக்குன்னு அவங்க சொன்ன வார்த்தை, யார் அந்த எல்கேஜி ஹீரோ தானே நடிச்சதுன்னு. rj balaji, இன்னும் நீங்கள் வந்து தமிழக மக்கள்கிட்ட சின்ன குழந்தையாக தான் இருக்கீங்க, எல்கேஜின்ற மாதிரி rj, அதாவது உங்களை அவ்வளோ ரீச் ஆகியிருக்கார் அவர். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டேன், சார் அவர் படம்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, போய் போய் பாருங்கன்ட்டு நானும் போய் பார்த்தேன். பார்த்துட்டு படம் பார்க்கும்போது அப்படி ரசித்தாங்க எல்லாருமே. படம் பார்த்துட்டு வெளியே வந்த பிறகு எல்லாம் ஆஸ் யூஷுவலாக பேசிட்டு இருக்கும்போது அப்படியே நம்ம அப்படியே கொஞ்சம் காதை அப்படியே வச்சு கேட்பேன். நான் கேட்கும்போது ஃபஸ்ட் ஹாஃப் பயங்கர காமெடியாக இருக்குது, செகண்ட் ஹாஃபில் மெசேஜ் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வந்துட்டு வீட்டில் வந்து அப்படியே டிஸ்கஸ் பண்ணுவேன். என் கூட வந்து எங்கள் கசின்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. வந்து என் கசின் சிஸ்டர்கிட்ட கேட்டேன், அவங்க கொஞ்சம் வயசானவங்க, எப்படி இருக்குது இந்த படம்? அந்த படத்தில் ஒரு ஐயங்கார் பொண்ணு நடிச்சிருக்குல்ல அந்த ஹீரோயின். நான் அதாவது நார்த் இந்தியன் பொண்ணை வந்து ஐயங்கார் பொண்ணு மாதிரி காமிச்ச பெருமை கோகுலுக்கு. அவர் கை தட்டுக்கு அவருக்கு ஏடு கிவ் பிக் ஹேண்ட். அதே மாதிரி இப்போ இமான் அண்ணாச்சி ஒரு விஷயம் சொன்னார், இவருக்கு வந்து rj balajiக்கு ஒரு பட்டம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. நான் கொடுக்குற பட்டம் rj balajiக்கு. rj balaji யார் தெரியுங்களா? South Indian Aamir Khan. Give a big hand to R J Balaji. ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். சொல்கிற ஒவ்வொரு இந்த அம்மன் படத்துலையும் சரி, எல்கேஜிலையும் சரி. இப்போ நான் கொடுத்துட்டேன் இந்த மாதிரி பத்திரிக்கையாளர் எழுதின South Indian Aamir Khan R J Balaji Neelan.